ஒரு ரெண்டு நாலு பால் ஆடி அவரால் ரன் அடிக்க முடியாம அஞ்சாவது பால் அவுட் ஆறாரு இவர் விராட் கோலி. அவர் அது மாதிரி லெஜெண்ட் இப்படி ஆவார்னு நம்ம எதிர்பார்த்தோமா? இது வந்து they have taken this as a first trial for World Cup two thousand twenty seven. அதில் வந்து ஒரு நிறைய அவங்களுக்கு க்ளூ கிடச்சிருக்கு. பிசி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. அவங்க ஒன்றும் ப்ரெஷர் கிரியேட் பண்ணல, நம்ம தான் ஸ்பெகுலேட் பண்ணுறோம். சுப்மான் கில்ல தள்ளிட்டு யாரை கொண்டு வந்து யாரை கேப்டனா போட்டு எப்படி ஃபியூச்சர் கொண்டு போக போறோம்னு யாராவது சொல்ல சொல்லுங்களேன்.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கூட கல்யாண் சார் இணைஞ்சிருக்காங்க. எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, ஆஸ்திரேலியால எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தது வந்து இந்த ஓடிஐ நம்ம ஜெயிச்சிடலாம், இந்த சீரீஸை ஜெயிச்சிடலாங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ல தான் அந்த ஸ்குவாட் அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே இருந்துச்சு. பட் ஆனா இருக்கிறதுலே ரொம்ப ஒரு எப்படி சொல்ல, பி டீம்னு சொல்லலாமா இல்லை சி டீம்னு சொல்லலாமா, ஏன்னா அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ்டு பிளேயர்ஸ் யாருமே ஆஸ்திரேலியால இல்லை. பட் அவங்க கூட நம்ம இந்தியா பெர்ஃபார்மன்ஸ் எப்படி சார் பாக்குறீங்க?
அப்கோர்ஸ் நம்ம ஆடின ரெண்டு மேட்சும் தோல்வி, அது வந்து கொஞ்சம் மனசுக்கு வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் இது வந்து ஒரு வெக்கப்படுறதுக்கோ வேதனை பண்ணுறதுக்கோ ஒரு காரியமாக எனக்கு தெரியல, விஷயமா தெரியல. நான் வந்து நீங்கள் சொன்னீங்களா ஆஸ்திரேலியன் பி டீம்லாம் ஒத்துக்க மாட்டேன். அவங்க they are also going through transition change. அதனால் they are bringing good players, replacement players. Smith retire ஆகிட்டாரு, அண்டு our test match மட்டும் தான் ஆடுறாரு. வேறு யார், வார்னர் ரிட்டையர் ஆகிட்டாரு. ஸோ அவங்க they are going through changes. So அவங்க சேஞ்சஸ்க்கு ரெண்டு மூணு நியூ பிளேயர்ஸை இந்த டீமில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அண்டு நல்லா கிளிக் ஆகிட்டாங்க அவங்களுக்கு. அதுதான் பெரிய முக்கியமான டெவலப்மெண்ட். ஏன்னா ஹோம் கிரவுண்ட், அது ஹோம் கிரவுண்டில் ஒரு டெபியூ நியூ பிளேயர்ஸை க்ரூம் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் கம்பேரிட்டிவ்லி ஈஸி ஜாப். அந்த கண்டிஷன்ஸ்லாம் அவங்களுக்கு சூட் ஆகும். அந்த கண்டிஷன்ஸ்லாம் தெரிஞ்ச கிரிக்கெட்டர்ஸ் அவங்களாம் நல்லா ஆடுறாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மொதல் மேட்ச் டிஃபீட் வந்து ஒரு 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 மோசமாக ஆடி தோல்வியோ இல்லைன்னா ஒரு இன்காம்பிட்டன்ஸ் கேப்டன்சி அப்படின்னு சொல்ல மாட்டேன். Bad luck, purely bad luck. Number one, toss win பண்ணி அந்த மாதிரி ஃபேவரபிள் விக்கெட்ஸில் டாஸ் வின் பண்ணி நம்ம பேட்டிங் பண்ண வேண்டியதாக போச்சு, அவங்க பேட்டிங் கொடுத்துட்டாங்க. அது ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ். அண்ட் முக்கியமான நம்பர் டூ டிஸ்அட்வான்டேஜ் வந்து ரெயின் ரெயின் கண்டிஷன்.
கண்டிஷன்ஸ்.
அப்படியே மாச்சு என்ன எந்த எந்த எத்தனை ஓவர் ஆடுவாங்க, எப்போ ஆடுவாங்க, எவ்வளோ டார்கெட் வரும் அப்படின்னு கடைசி வரைக்கும் தெரியாத மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் எந்த டீமுமே நல்லா ஆட முடியாது. ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பன்னெண்டு over new ball, ball new and hard. அந்த நேரத்தில் பிச்சு வந்து ஃபாஸ்ட் பாலர்ஸ்க்கு helpful wicket, most of the wickets. நம்ம பார்த்த ஃபஸ்ட்டு மேட்சும் சரி, பர்த் செகண்ட் மேட்சும் சரி, அப்புறம் பதினஞ்சு ஓவருக்கு அப்புறம் ஈஸி விக்கெட் ஆகிடும். பட் அந்த பன்னெண்டு பதிமூணு ஓவரில் எப்படி ஆடுறோங்கிறது தான் முக்கியம். அந்த அதுவும் அந்த மாதிரி அன்ஃபேவரபிள் கண்டிஷன்ஸில், ரைனி கண்டிஷன்ஸில் அப்படி இந்தியா ஆடு ஒன்றும் இப்போ சார் டார்கெட்டே செட் பண்ண முடியல. அது நல்லா ஃபைட் பண்ணோம். நூற்றி முப்பத்தோரு ரனுக்கு டார்கெட்டை முப்பத்தி ஒரு ஓவராக முதல் இல்லையா, அதில் நல்லா தான் நம்ம ஃபைட் பண்ணோம். என்னை பொறுத்தவரைக்கும் இந்தியன் பர்ஃபார்மன்ஸை வந்து ரொம்ப பேடு, ரொம்ப மோசமான ஆட்டம் அப்படின்னு சொல்லவே மாட்டேன்.
ஓகே சார், இப்போ நம்ம ஸ்குவாட்லேருந்தே வருவோம். ஸ்குவாட்ல இப்போ பார்த்தோம்னா ஒரு சேஞ்சஸ் இருந்துச்சு. ரோஹித் சர்மாவோட கேப்டன்சி வந்து கில்லுக்கு தராங்க. கில் வந்துட்டு இப்போ வராங்க, உள்ள வராங்க. ரொம்ப மாசம் கழிச்சு ரோஹித்தும் கோலியும் உள்ள வர்றது வந்து ரொம்ப பெரிய ஒரு பேசு பொருளாகவும் இருந்துச்சு. என்ன நடக்க போகுது அப்படிங்கும்போது அவங்களுடைய அந்த பெர்ஃபார்மன்ஸை நீங்க எப்படி மதிப்பீடு செய்றீங்க?
நான் ரெண்டு பேரும் ஃபெயிலியர் ஆகும் தான் எதிர்பார்த்தேன். என்னுடைய பர்சனல் எஸ்டிமேஷன் என்ன, ரெண்டு பேரும் கேம் வந்து அவுட் ஆஃப் டச். வெறும் ப்ராக்டிஸ் லாஸ்ட் ஃபியூ டேஸ் ரொம்ப ஹெவியாக இங்கேயும் இந்தியாவிலே இருக்கச்சும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க, அங்கே போயும் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க நெட்ஸ்லலாம். பட் மேட்ச் ப்ராக்டிஸே கிடையாது அவங்களுக்கு. ஐபிஎலுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் எந்த காம்படிட்டிவ் கிரிக்கெட்டும் ஆடலை. ரெண்டு பேரும் ஃபெயிலியர் ஆவான்னு நினச்சேன். ஆனால் சர்ப்ரைசிங்லி ரோஹித் வந்து செகண்ட் இன்னிங்ஸில் செகண்ட் மேட்ச்சில் நல்லா ஆடிட்டார். நல்லா ஆடினார். பட் அவருக்கும் கொஞ்சம் நிறைய நிறைய லக்கு கிடச்சி அமைஞ்சுது ஃபஸ்ட்டு ஃபியூ மினிட்ஸில். அதுதான் முக்கியம் கிரிக்கெட்டில். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று ரெண்டாவது மேட்ச்சை நம்ம தோல்வி அடைஞ்சதுக்கு எவ்வளோ முக்கியமான விஷயம் லக்குங்கிறது எவ்வளோ பாருங்கள். ரோஹித் முதல்லலாம் ஸ்ட்ரகிள் பண்ணார், அப்புறம் ரொம்ப நல்லா ஆடினார். ஹிட்மேனுங்கிறத காமிச்சார், சிக்ஸர்லாம் அடித்தார், எல்லாம் பிரமாதமாக ஆடி நல்ல ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடிந்தார். அவர் டெஃபினட்டாக நூறு அடிப்பார் அப்படிங்கிற இது சுச்சுவேஷன் இருக்குச்சு. அவுட் ஆஃப் the இதில் அவுட் ஆனார், அவுட் ஆஃப் டர்னில் அவுட் ஆனார். இது மாதிரி யாருமே எதிர்பார்க்காத மாதிரி அவுட் ஆனார். அதுவும் சாதா ஒரு ஷாட்டுக்கு தான் அவுட் ஆனார். சுப்மான் கில் ஷாட்டுக்கு போய் தான் அவுட் ஆனார். ஆக்சுவலாக அவர் தான் நல்லா ரெண்டு இன்னிங்ஸில் ரெண்டு மேட்ச்லையுமே நல்லா ஸ்டார்ட் பண்ணார். ஆனால் ரெண்டு மேட்ச்லையுமே அடிக்க போய் அவுட் ஆயிட்டாரு. கோர்ஸ் விராட் கோலிக்கு நம்ம அப்புறம் வருவோம். அவர் டோட்டலி என்ன மொத்தமே பன்னெண்டு பால் தான் ஆடிருக்காரு. First match eight ball duck, second match four ball duck. அடுத்த மேட்ச் என்னன்னு தெரியல, ரெண்டு பால் டக் அப்படிங்கிறது கொஸ்டின் மார்க்காக இருக்குது. அதுக்கப்புறம் வருவோம் நம்ம. நேற்று அக்சர் பட்டேல் ரொம்ப நல்லா ஆடிந்தார், நாற்பத்தி நாலு ரன் அடிச்சாரு. அவர் அவுட் ஆஃப் the இதில் நல்லா ஆடின்னு இருக்குச்சே. பவுண்டரியில் எல்லாம் பிரமாதமான catch Mitchell Starc, right man for a right position அப்படின்னுவாங்களே, அதே மாதிரி மிச்சல் ஸ்டார்க் அவர் ஹைட்டை யூஸ் பண்ணி அழகாக கேட்ச் பிடிச்சாரு. நல்லா ஆடி இந்த ஸ்ரேயஸ் ஐயரும் ஸ்ட்ரோக்குக்கு போய் அவுட் ஆனார். யாருமே வந்து ஒரு போலிங் ஆட முடியாம ஒரு க அன்பிளேபிள் டெலிவரிஸ்லோ இல்லைன்னா ஒரு இதுவோ ஆட அவுட் ஆகல, அடிக்க போய் அவுட் ஆயிட்டாங்க. அதுதான் நமக்கு இந்தியாவுக்கு செட் பேக்கு. ஸோ பர்ஃபார்மன்ஸ் பொறுத்தவரைக்கும் நேற்று இந்தியா ஒரு பதினஞ்சு பதினெட்டு பதினோரு ஃபிஃப்டீன் ரன்ஸ் ஆட் பண்ணியிருந்தாங்கன்னா அது இன்னும் நல்லா இருந்திருக்கும். அதுதான். பட் இருந்தாலும் இந்த டூ சிக்ஸ்டி ஃபோரே ஓரளவுக்கு டிஃபெண்டபிள். பட் ஃபீல்டிங் நம்ம அப்புறம் பேசுவோம், ஃபீல்டிங்கை பற்றி பேசுவோம். ரெண்டு டீமையும் நீங்களே பார்த்தீங்க, எல்லாரும் பார்த்தோம்.
சார், இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, இப்போ விராட் கோலியோட இந்த டக், அதாவது நம்ம வந்து ரெண்டு பேருமே இந்த சீரீஸோட ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண வச்சிருவாங்களோ பண்ணிருவாங்களோ இந்த மாதிரியான நிறைய ஸ்பெகுலேஷன்ஸ் போயிட்டு இருக்கும் பட்சத்துல இந்த மாதிரியான பெர்ஃபார்மன்ஸ் வந்து அவங்களுக்கு இன்னும் வந்து ரொம்ப பெரிய பேர்டனா தானே சார் இருக்கும்?
பேர்டன் எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயருக்கு என்ன சார் பேர்டன்? எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸு, ஒரு கேப்டனாக இருந்திருக்காரு, ஒரு சாம்பியன்ஷிப் ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. அவருடைய பேட்டிங் எல்லா எபிலிட்டிஸ் எல்லாருக்கும் தெரியும். அதுமாதிரி விராட் கோலி வந்து லெஜெண்ட், லிவிங் லெஜெண்ட் அவர். அவரை வந்து அவருக்கெல்லாம் வந்து ஒரு பேர்டன், அவருக்கு வந்து இந்த ஒரு அவருக்கு ட்ரையல் மாதிரி கொடுத்ததுனால பேர்டன்ங்கிறதெல்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன். பிசி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. அவங்க ஒன்றும் ப்ரெஷர் கிரியேட் பண்ணல, நம்ம தான் ஸ்பெகுலேட் பண்ணுறோம். அவங்கள வந்து இந்த மேட்சோட இந்த சீரீஸோட ரிட்டையர் பண்ண உட்காப்பாங்க, அடுத்த சீரீஸ் கன்சிடர் பண்ண போகிறது இல்லை, கேப்டன்சியை தூக்கிட்டாங்க அதனால பிளேயராகவும் தூக்கிடுவாங்க அப்படின்லாம் அதெல்லாம் கிடையாது. கேப்டன்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க ஃபியூச்சரை பார்க்குறாங்க. Two thousand twenty seven world கப்பில் ரெண்டு பேரும் எந்த லெவலுக்கு இருப்பாங்கங்கிற சந்தேகம் இருக்குச்சு. ஈவன் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் சந்தேகம் இருக்குச்சு, எப்படி சார் எடுக்க முடியும் ஒருத்தரை? அதனால கேப்டன்சி விட்டு தூக்கியிருக்காங்க. நான் தான் சொன்னேன், காலத்தின் கட்டாயம் சொன்னோம் நம்மளுடைய அனாலிசிஸ்ல, அதுதான். ஆகவே இப்போ வந்து கூட இப்போ நான் விராட் கோலி மூணாவது மேட்ச்சில் ஒரு மேட்ச் வின்னிங் ஸ்கோர் அடிக்கலாம், செஞ்சுரி அடிக்கலாம், அண்டு குரூஷியல். இப்போ நேற்று கூட அன்றைக்கி ஒரு கேட்ச் பிடிச்சார், நல்லா தான் பிடிச்சார், ஃபீல்டிங் நல்லா தான் பண்ணுறாரு. அவர் வந்து ரோஹித் சர்மாவோட இன்னும் ஃபிட்டாக இருக்காரு. ரோஹித் சர்மா ஆனால் ஃபார்மில் இருக்காரு. இப்போ ரெண்டாவது மேட்ச்சில் ஃபார்ம் காமிச்சிட்டாரு. அவர் முதல்ல ஸ்ட்ரகிள் பண்ணாரு, பட் ஆட நல்லா ஆட ஆரம்பிச்சோன்னு நல்லா ஆடின்னு தான் இருந்தார். அதனால என்னுடைய நான் வந்து ஒத்துக்கவும் மாட்டேன். போர்டு வந்து இவங்க ரெண்டு பேரையும் ப்ரெஷர் பண்ணி வெளில அனுப்புறதுக்கு பிளான் பண்ணுறாங்கங்கிறது. அவங்கள வந்து ஆட சொல்கிறாங்க, நல்லா ஆடினா அவங்கள என்கரேஜ் பண்ண போகிறாங்க, நல்லா ஆடனா அவங்களே போயிடுவாங்கங்கிற நம்பிக்கை அவங்களுக்கே உண்டு. இப்போ விராட் கோலி மூணு அடுத்த மேட்சும் சைபரோ இல்லைன்னா வேற ஏதாவது அஞ்சு பத்தில் அவுட்டாக இருந்துச்சுங்க. You mean to say அவர் வந்து he will try to come to the domestic cricket and play the domestic cricket and then play for India. அந்த அளவுக்கு அவருக்கு அந்த அளவுக்கு மோட்டிவேஷன் இருக்காது, இப்போ இந்த ஏஜில் இருக்காது. அவர் வந்து ஒரு செமி ரிட்டையர்மெண்ட்டில் தான் இருக்காரு. ஏன்னா ரெண்டு ஃபார்மேட்டில் ரிட்டையர் ஆயிட்டாரு. அதே மாதிரி தான் ரோஹித் சர்மாவும். ரோஹித் சர்மா அடிஷனல் அவருக்கு பேர்டனே வந்து ஃபிட்னஸ் தான். பட் நேற்று ரெண்டு மேட்ச்சில் ஃபிட்னஸ் ஓரளவுக்கு அவரும் ஒரு கேட்ச் பிடிச்சாரு. ரெண்டு ஃபிட் ஃபிட்னஸை பொறுத்த வரைக்கும் விராட் கோலியை கம்பேர் பண்ணிச்சு அவருடைய ஃபிட்னஸ் கம்மியாக இருக்கலாம். பட் ஓவராலாக அவரோட ஃபிட்னஸ் வந்து டீசெண்டாக தான் இருக்குது.
இன்னொரு விஷயம் சொல்ல போறது என்னன்னா, இப்ப விராட் கோலியோட டக்னாலதான் வந்து கில்லோட அந்த ஒரு டல் பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறதும் மறைக்கப்பட்டு இருக்கு. இல்லைன்னா கண்டிப்பா கில்லும் வந்து இதுல நிறைய பேர் ஆஹ் அவருடைய இதுவும் வந்து பல விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்பட்டிருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
கிடையவே கிடையாது. கில் வந்து ஃபெயிலியர் ஆயிட்டாரு, அது வந்து ஒரு டிசப்பாயின்மெண்ட் தான். அது வந்து டெஃபினட்டாக இந்தியன் டீமுக்கு ஒரு பெரிய ட்ராபேக் தான். அவர் வந்து he has to lead from the front, கேப்டனாக இருக்கார். அவர் வந்து number one rank one day player. அவருக்கு இப்போ recent batting form in test cricket, white ball I mean red ball கிரிக்கெட்டில் பார்த்ததுலேருந்து அதே
இன்னொரு விமர்சனமும் வைக்கப்படுது என்னன்னா, இப்போ இங்கிலாண்டா இருக்கட்டும் எல்லாத்துலயுமே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. சமீபத்துல ஏசியா கப்பா இருக்கட்டும், அண்ட் then வந்து இப்போ நடந்த ஒரு டெஸ்ட் மேட்சா இருக்கட்டும், ஆனா பிளாட் பிளாட் பிச் அப்படின்னா தான் வந்து கில்லால பெர்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு விமர்சனம் அவர் மேல வைக்கப்படுது.
இங்கிலாந்தில் என்ன ஃப்ளாட் பிச்சில் தான் ரன் அடிச்சாரா நாலு செஞ்சுரிலாம்? கிடையவே கிடையாது. டபுள் செஞ்சுரி எல்லாமே வேறு வேறு யாருமே ரன் அடிக்காத போது அவர் அடிச்சிருந்தார் இங்கிலாந்துலேயும். இப்போது டெஸ்ட் கிரிக்கெட் இது இது வெஸ்ட் இண்டீஸ் வீக் டீம் தான். ரெண்டு மேட்ச்லையும் ஒரு செஞ்சுரி ஒரு ஃபிஃப்டி அடிச்சுட்டாரு. இதுக்கு மேலே என்ன சார் வேணும்? சரி, you can't சொல்லிங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க. சுப்மான் கில்ல வந்து சுப்மான் கில்ல தள்ளிட்டு யாரை கொண்டு வந்து யாரை கேப்டனா போட்டு எப்படி ஃபியூச்சர் கொண்டு போக போறோம்னு யாராவது சொல்ல சொல்லுங்களேன். கிடையவே கிடையாது. இப்போ ஸ்ரேயஸ் ஐயரே எடுத்துட்டோம். ஸ்ரேயஸ் ஐயர் பாருங்க, இதுலேருந்தே ஒதுங்கிட்டாரு, ரெட் பால் கிரிக்கெட்லேருந்தே ஒதுங்கிட்டார். அதுக்கு ஏதோ காரணம் சொல்றாரு, அது சரியான காரணமாகவும் இருக்கலாம். பட் அவரெல்லாம் எப்படி சார் ஒரு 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 ஸ்டெடியாக வந்து என்னால் ப்ரெஷரை தாங்க முடியல, ஆனால் ஒரு ஃபார்மேட் கிரிக்கெட்டை நான் வந்து ரெஸ்ட் எடுக்கிறேன், அந்த மாதிரி ஒரு செலக்டிவாக இருக்கிறவங்கள எப்படி சார் ஒரு ஒரு கேப்டனாக வந்து லீடராக வச்சுக்க முடியும்? அதனால் Shubman Gill form is worrying, but he's he's will he will strike form any time. அவரால் ஒன்றும் நமக்கு வந்து இந்தியன் டீமுக்கு ஒன்றும் டேமேஜ் கிடையாது. விராட் கோலியோடைய பவர் பர்ஃபார்மன்ஸு அண்டு ரோஹித்தோடைய ஃபிட்னஸ் இதெல்லாம் தான் நமக்கு இஷ்யூ தவிர சுப்மான் கில் சார் எல்லாரும் எல்லா மேட்சும் அடிக்க முடியாது sir. It's it's failure is anybody will fail இது மேட்சஸ். இப்போ ஒரு ரெண்டு நாலு பால் ஆடி அவரால் ரன் அடிக்க முடியாமல் அஞ்சாவது பால் அவுட் ஆறாரு இவர் விராட் கோலி. அவர் அது மாதிரி லெஜெண்ட் இப்படி ஆவார்னு நம்ம எதிர்பார்த்தோமா? அதாவது கிரிக்கெட்டில் வந்து யார் எல்லாம், இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ உமன்ஸ் வேர்ல்ட் கப் நடக்கிறதுனால சொல்கிறேன். உமன்ஸ் வேர்ல்ட் கப்பில் இந்தியா ஹோம் கிரவுண்டில் ஆடுறோம், ஃபேவரட் அப்படின்னு ஒரு one of the favourites, top two ஃபேவரட்ஸில் India Australia. Australia is the best team. அதெல்லாம் நம்ம அப்புறம் வருவோம். நம்ம we are not going to analyse that game. இந்தியாவோட டாப் பிளேயர்ஸ் எல்லாருமே ஃபர்ஸ்ட் அஞ்சு match failures, including Smriti Mandhana who's நம்ம விராட் கோலி மாதிரி விமன்ஸ் கிரிக்கெட்டுக்கு, ஹர்மன்பிரீத் சிங் நம்ம கபில் தேவ் மாதிரி. அப்போ அவர் தான் அந்த ஒன் டே கிரிக்கெட்டுக்கே விமன்ஸ் ஒன் டே கிரிக்கெட்டுக்கே இது பண்ணுறாங்கன்னு பேர். அண்ட் ஜெமீமா ரோட்ரிக்ஸ்னு மிடில் ஆர்டர் மூணு பேர் ஃபெயிலியர் இருந்தாலும் லோயர் ஆர்டர் பேட்டிங் ஆர்டரில் வின் பண்ணிட்டோம். இப்போ கடைசி ரெண்டு மேட்ச்சு டாப் ஆர்டர் இது சக்சீட் ஆகிட்டு இருக்கு, போலிங் ஃபெயிலியர் ஆகிட்டு இருக்கு. ஸோ கிரிக்கெட்டில் வந்து எதுவுமே எதிர்பார்க்காம தான் நடக்கும். அதை ஓவர் கம் பண்ணுறது தான் முக்கியம். பண்ணுவாங்க. சுப்மான் கில்லாம் people well is class batsman, is too good a player to be failing for more number of times. He will definitely come into form very quickly.
Okay sir, நம்ம அப்படியே இந்த பேட்டிங் யூனிட்டை விட்டுட்டு அப்படியே பவுலிங் யூனிட் பக்கம் வரலாம். பவுலிங் யூனிட் உங்களுக்கு எப்படி இது வந்து ஃபியூச்சருக்கான ஒரு நல்ல யூனிட்டா இருக்கு அப்படின்னு? ஏன்னா இப்போ பும்ரா இல்லாத ஒரு யூனிட்டா இது இருக்கு ஓடிஐல, அதுவும் ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும். இங்க நம்ம பும்ரா ரொம்ப மிஸ் பண்றோமா சார்?
பும்ரா மிஸ் பண்ணுறோம், ஹண்ட்ரட் பர்சன்ட் மிஸ் பண்ணுறோம், அதெல்லாம் டவுட்டே இல்லை. பட் பும்ரா மிஸ் பண்ணணுங்கிற மிஸ் பண்ணி தான் ஆகணுங்கிற ஒரு கட்டாயம் நமக்கு. அவருக்கு ஏதாவது ஒரு ஸ்லாட்ல ரெஸ்ட் கொடுத்தாலும், இப்போ டெஸ்ட் மேட்ச் ரெண்டு ஆடிட்டார் வெஸ்ட் இண்டீஸ் சேர்த்து, டி டுவெண்ட்டி ஆட போறாரு, ஏஷியா கப்பும் ஆடிட்டாரு. நடுவில் இருக்கிற ஒரே ஒரு ஸ்லாட் இதுதான், அதனால ரெஸ்ட் கொடுத்துட்டாங்க. அதுவும் ஆஸ்திரேலியன் விக்கெட்ஸில் ஐடியலாக இருந்திருக்கும் அவருடைய bowling. But Indian board, Indian selectors are prepared to try that. அதனால ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. முகமது சிராஜ் bowling average ரொம்ப பிரமாதமாக போடலை, ஆனால் மோசமாக போடலை. Rana is a surprise, is a good bowler, is is bowled well. அவரால் பெரிய எக்கனாமிக்கலாக போடாட்டாலும் விக்கெட் விக்கெட் டேக்கிங் பவுலராக தான் இருக்காரு. முக்கியமான ஃபெயிலியர் யாருன்னா Nitish Kumar Reddy as a bowler. Even as a batsman அவர் வந்து பெரிய லெவலில் ஒன்றும் ஆடலை. பட் ஒரு ஃபர்ஸ்ட் மேட்ச் கொஞ்சம் ஓரளவுக்கு ஆடி காமிச்சாரு. But as an allrounder, batting allrounder who can bowl medium pace, seamer allrounder, seamer ஆல்ரவுண்டர்னு Gautham Gambhir கதர் கதர்னு கதறினார். அதுக்கு வந்து அவர் ஃபிட்டே ஆக மாட்டார் அப்படிங்கிற ஒரு ப்ரூவ் ஆயிடுது. வாஷிங்டன் சுந்தர் ஆவரேஜ் bowling, Axar பட்டேலும் average bowling. Axar Patel looks like a good allrounder who can contribute in bat also. Washington சுந்தரும்
நீங்க அந்த மூவ் எப்படி சார் பாக்குறீங்க? கே எல் ராகுலுக்கு பிஃபோரா அக்ஷர் பட்டேல் அனுப்புற அந்த மூவை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது லெஃப்ட் ரைட் காம்பினேஷனுக்கு தான் அதை அனுப்புறாரு. அப்போ it's okay, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் நினச்சேன் ராகுலை வந்து டூ டவுன் இறக்குவாங்கன்னு நினச்சேன். ஸ்ரேயஸ் ஐயரை நம்பர் சிக்ஸில் இறக்குவாங்கன்னு நினச்சேன். இந்த ஸ்ரேயஸ் ஐயருக்கு டைல டைலண்டர்ஸை வச்சு ஆடுறதுக்கு த கெப்பாசிட்டி இருக்குது. Is also better stroke player than ராகுல். பட் ராகுலை தைரிய ஈவன் ஸ்ரேயஸ் ஐயரை தைரியமாக இறக்கினாங்க நம்பர் ஃபோர். நல்லா ஆடினார். ரெண்டாவது மேட்ச் ரொம்ப நல்லா ஆடினார். அண்டு our one day கிரிக்கெட்டில் is a steady player, good player. அவரை வந்து அவர் ஒன்றும் நம்ம ஒதுக்கி விடலை. டி டுவெண்ட்டியில் தான் அவரை சர்ப்ரைஸ் ஒமிஷனாக இருந்தது. அதுக்கு தகுந்தா போல் அவரை வந்து எப்போ வேணால் நம்ம we can call back in T twenty, அந்த ஸ்டேஜில் தான் இருக்கார் அவர். ஸோ நிறைய பேர் சொல்கிறாங்க ஸ்ரேயஸ் ஐயரை நெக்லெக்ட் பண்ணிட்டாங்க, இக்னோர் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. இப்போ இப்போ நெக்லெக்ட் பண்ணி இதுலேயும் பண்ணியிருக்கலாமே ஒன் டே கிரிக்கெட்லேயும். அதனால் பண்ணலை. அவங்களுக்கு அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை இம்பார்ட்டன்ஸை கொடுத்துன்னு தான் இருக்காங்க. அவரும் fortunately is performing well.
Okay sir. இப்ப ஹர்ஷித் ராணா அப்படிங்கிற அந்த ஒரு பேர் வந்துட்டு ரொம்ப பெரிய ஒரு விமர்சனத்துக்கு உள்ளான பேராவே இருந்துட்டு இருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் வந்துட்டு கௌதம் கம்பீர் வந்து அவர் மேல ஒரு சாஃப்ட் கார்னர் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இல்ல கௌதம் கம்பீரோட லாபி இந்த இதுக்குள்ள நம்ம வராம அவரை எந்த ஒரு ரோலுக்காக இவங்க வச்சிருப்பாங்கன்னு உங்களால சொல்ல முடியும்?
He is the third seamer. ஆஸ்திரேலியாவில் மூணு சீமர் இல்லாமல் ஆட முடியாது. ஆஸ்திரேலியா சவுத் ஆஃப்ரிக்காலலாம். Next World Cup is in South Africa. South Africa conditions தான் ஓரளவுக்கு நேராக வர்றது ஆஸ்திரேலியன் கண்டிஷன்ஸ் தான். ஸோ இதில் தேர்ட் சீமர் ஸ்லாட்டுக்கு அவரை ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இதில் தான் அப்படி ட்ரை பண்ணுறாங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துப்போம், இதை ஹர்ஷ்தீப் நூறு போலரை பற்றி நம்ம பேசியிருந்தோம். ஹர்ஷ்தீப் சிங் ஓரளவுக்கு அவரை இன்னும் கண்டினியூஸாக ட்ரை பண்ணலாங்கிற லெவலுக்கு போட்டிருக்காரு. போலிங் பிரமாதமாக போடலை, பட்டு போல்ட் வெல். அவர் தான் தேர்ட் சீமரா இல்லைன்னா ராணா தேர்ட் சீமராங்கிறது நமக்கு கொஸ்டின் மார்க். அதை வந்து இன்னொரு நாலஞ்சு மேட்ச், இன்னொரு ஏதாவது டோர்னமெண்ட்டு, இன்னொரு ஏதாவது சீரீஸில்
இன்னொரு விஷயம் சொல்ல போறது என்னன்னா, ஹர்ஷித் ராணா வந்து கொஞ்சம் பேட்டிங்ல வந்து ரன்ஸ் எடுத்து கொடுப்பாரு, ஹர்ஷ்தீப் வந்துட்டு பேட்டிங்ல கொஞ்சம் அந்த லெவலுக்கு இல்லைங்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா எட்டாவது பிளேயர் வரைக்கும், அதாவது எயித்து டவுன் வர ஒரு முதற்கொண்டு ஒரு பேட்டிங் எபிலிட்டியோட இருக்கணும், ஒரு பியூர் பவுலர் இல்லாம, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை. இது வந்து பாண்டியா இல்லாதனால நமக்கு டீம் பேலன்ஸ் இல்லை. அதனால நிதிஷ்குமாரை கொண்டு வர வேண்டியதாக போயிடுச்சு. நிதிஷ்குமார் ரெட்டியை கம்பல்சரியாக ட்ரை பண்ண வேண்டியதாக போச்சு. குல்தீப் யாதவ் வந்து ஒரு மேட்ச் ஆடி இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க எல்லாரும் இந்த ரெண்டு மேட்ச்சில். அதுக்கு தேவையே இல்லை. ஏன்னா ஃபஸ்ட்டு மேட்ச் டெஃபினட்டாக அந்த rain affected wicket and Perth வந்து எல்லாருக்குமே தெரியும் வேர்ல்டில் one of the fastest wicket, bouncy விக்கெட்ஸ்னு. Number two அடிலைட்டும் அப்படி தான், எய்தர் பிளாசிட் விக்கெட் ஆர் கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஃபியூ ஓவர்ஸ்க்கு ஃபாஸ்ட் பாலுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸ்பின்னர்ஸ் ஹெல்ப் பண்ணுற விக்கெட்டே இல்லை. நமக்கு பேட்டிங் வீக்காகவும் ஆக முடியாது. பாண்டியா இல்லாதனால நமக்கு வந்து we are batting also has become weak இந்த மிடில் ஆர்டர். பாண்டியா வந்து நம்பர் ஃபைவ்ல ஆடலாம், நம்பர் சிக்ஸில் ஆடலாம், நம்பர் செவனில் ஆடலாம், எப்படி வேணால் ஆடலாம். அவர் போலிங் வந்து ஒரு தேர்ட் சீமர் போடுற போலிங் அவரால் போட முடியும். ஆனால் அவங்க வந்து பத்து ஓவர் யூஸ் பண்ணாமல் அஞ்சு ஓவர் ஆறு ஓவர் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவருக்கு ஃபிட்னஸ் is an issue. அதனால நம்ம வந்து அர்ஷ்தீப் சிங்கு, ராணால யாராவது ஒருத்தர் தான் ஆடுவாங்க வேர்ல்ட் கப்னு பார்த்தோம்னா. ஸோ அது ரெண்டுத்துல இப்போ ரெண்டு பேருமே நல்லா போட்டிருக்காங்க. திருப்பி அடுத்த டோர்னமெண்ட், அடுத்த சீரீஸில் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு பார்த்தா, பும்ரா வந்தானா he will take his place, Pandya வந்தானா he will take his place.
அப்ப சிராஜோட பிளேஸ்ங்கிறது வந்து கொஞ்சம் கேள்வி.
சிராஜ் கூட கொஞ்சம் கொஸ்டின் மார்க் தான். Siraj also is a contender for the third தான், செகண்ட் சீமர் தேர்ட் சீமர்ல தான். அவர் வந்து டாப் சீமர்ல. இப்போ பும்ரா இல்லை, பும்ராக்கு ரெஸ்ட் கொடுத்தனால தான் சிராஜ் ஆடினார். இல்லைன்னா அவங்க வந்து பும்ரா இருந்திருந்தாருன்னா சிராஜ் எடுத்துன்னு பாருங்க. பும்ரா, ராணா அண்ட் ஹர்ஷதீப் தான் போட்டு போட்டிருப்பாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு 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 பிளான் பண்ணி தான் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து they have taken this as a first trial for World Cup two thousand twenty seven. அதில் வந்து ஒரு ஸ்- நிறைய அவங்களுக்கு க்ளூ கிடச்சிருக்கு. இதை வந்து கண்டினியூ பண்ணுவாங்க. இது வந்து என்னை பொறுத்த நான் சொன்னேன், முதல்ல சொன்ன மாதிரி ஒரு வெக்கப்படுறதுக்கோ வேதனைப்படுறதுக்கோ ஆன பர்ஃபார்மன்ஸ் இல்லை. தோல்விங்கிறது ஒரு சங்கடமான விஷயம்தான். அது வந்து டெஃபினட்டாக எல்லாருக்கும் மனசுக்கு வருத்தத்தை தான் கொடுக்கும். பட் இதனால் வந்து ஒரு பெரிய ஒரு ஏமாற்றம்ங்கிறத நான் இதை நான் என்னால் அப்படி பார்க்க முடியாது.
ஓகே சார், இப்போ கௌதம் கம்பீரோட கோச்சிங் டைம் லைன் அப்படின்னு நம்ம எடுத்து வச்சு பார்த்தோம்னா அதுல வந்து ஒரு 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 முறை எப்படின்னா சீரீஸ் லாஸும் கொடுத்துருக்காரு, ஓடிஐல சீரீஸ் லாஸும் கொடுத்துருக்காரு. அட் the same time அவருடைய டீமாக பார்த்தோம்னா சாம்பியன்ஸ் ட்ராஃபியும் அடிச்சு கொடுத்துருக்காரு. இந்த மாதிரியான ஹையும் இருக்கு, டிப்பும் இருக்கு. இப்போ ஒரு டிப் இருக்கு, இதனால நிறைய மாற்றங்கள், ஏன்னா இப்போ ஒவ்வொரு டிப் அப்பவுமே மாற்றங்கள் நிறைய வந்திருக்கு. ஸோ கௌதம் கம்பீரோட அடுத்த கட்ட மூவா என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இதை வந்து டிப்பேன்னு பிசிசிஐயோ செலெக்ஷன் கமிட்டியோ இந்த டோர்னமெண்ட்டை டிப்புன்னு பார்க்கவே மாட்டாங்க. என்னுடைய எஸ்டிமேஷனை தான். They see only as an opportunity to try out new combination, different combination. அதை ட்ரை பண்ணிட்டாங்க. இன்னும் மூணாவது மேட்ச் இருக்குது. மூணாவது மேட்ச்சில் இன்னும் I think Mohammed Siraj fitness இஷ்யூவோ இது ஸ்ட்ரகிள் பண்ணார் கடைசி ஃபியூ ஓவர்ஸில். முதல்லயே ஃபர்ஸ்ட் ஸ்பெல் போடச்சவே கொஞ்சம்.
ஈவன் ஹர்ஷித் ராணா.
ஹர்ஷித் ராணாவும் ச- அதனால பிரசித் கிருஷ்ணாவை ட்ரை பண்ணலாம். அஹ் குல்தீப் யாதவ் compulsory. Sydney Sydney always is a best spin wicket for in Australia. அதனால் குல்தீப் யாதவ் கம்பல்சரி அவர். முகமது சிராஜுக்கு பதிலாக குல்தீப் யாதவ் வந்து வருவார். அடுத்த மேட்ச் ரெண்டு பேசர்ஸ் மூணு ஸ்பின்னர்ஸ் ஆடுவாங்க. ப்ளஸ் நிதிஷ்குமார் ரெட்டி கூட நான் அடுத்த மேட்ச் ஆடுவாங்களான்னு டவுட்டாக தான் இருக்குது. இந்த ரெண்டு மேட்சை வந்து பார்த்த வரைக்கும் நிதிஷ்குமார் ரெட்டி டிக் பண்ண முடியாது. அவரை வந்து பல்லு சல்யூட் தான் இருக்கு, ஐ மீன் குட் பை தான் இருக்கு அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் இருக்கு. அடுத்த மேட்ச்சில் மீதி மீதி இருக்கிற டவுட் எல்லாம் கிளியர் ஆகிடும்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.